Hi friends, Maggi noodles ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நாங்கள் எப்போவுமே எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் செய்வோம். இதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனோடனே மூணு ஸ்பூன் எண்ணெய். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் கூட ட்ரை பண்ணலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் எப்போவுமே நீட்டமாக கட் பண்ணிங்கன்னா noodles க்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை நம்ம நல்லா வணக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வணங்கி வந்துருச்சு. இது கூடவே ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் நம்ம நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வணங்கறதுக்கு தேவையான உப்பு கொஞ்சோண்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மஞ்சள் தூள், ஸோ கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஹாஃப் டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் இன்றைக்கி ரெண்டு பீஸ் noodles ஆட் பண்ணுறேன், அது ரெண்டு பேர்த்துக்கும் கரெக்டாக இருக்கும்.
Maggi noodles கூட நமக்கு ஒரு மசாலா பேக்கெட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இன்றைக்கி நான் ரெண்டு பீஸ் noodles ஆட் பண்ணுறதுனால நான் ரெண்டு பேக்கெட் மசாலா நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எவ்வளோ பீசஸ் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மசாலாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வணங்கி வந்துருச்சு. எண்ணெயும் பிரிஞ்சு வரக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் ஒரு கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எத்தனை பீஸ் noodles போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு. இப்போ இந்த தண்ணி நல்லா ஹீட்டாகி கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நூடுல்ஸை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பீஸ் noodles நான் இன்றைக்கி கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். நீங்கள் அப்படியே கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். எவ்ரி டூ மினிட்ஸ் இதை எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ பாருங்கள், noodles நல்லா வெந்து வந்திருக்கு. ப்ளஸ் தண்ணியும் நல்லா சுண்டிருச்சு. இப்போ இது சர்வ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த அடுப்புடைய ஹீட்லேயே டூ மினிட்ஸ் விட்டுறலாம். இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணலாம். இந்த noodles ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் and subscribe to my channel. Thank you.